Hello friends, எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிங்களா? விரைவில் திருமணம் நடக்கும் ஜாதக அமைப்பு அப்படின்னு சொல்லி தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? பார்த்துட்டு தான் தலைப்பிற்குள்ளே வந்திருப்பீங்க. பாருங்கள், பார்க்கலாம். அதே போல் வந்து திருமணம் ஆன பிறகு யோகம் வந்து யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் பார்த்துடலாம். இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு திருமணம் நடந்தோன்னே லாபமாக இருக்கணும் இல்லைங்களா? அதாவது நல்லபடியாக வளர்ந்து வரணும் இல்லையா? அதுவும் நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கணும் இல்லைங்களா? அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? விரைவில் திருமணம் நடக்கும் அமைப்பு யாருக்குன்னா, லக்னாதிபதிக்கு ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் வந்து சுத்தமாக இருக்கணும். ஒரு கிரகமும் இல்லாமல் இருக்கணுங்க. அப்போ இப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வந்து ஆண் பெண் ரெண்டு பேரில் யாராக இருந்தாலும் சரி, ரெண்டு பாலருக்குமே திருமணம் வந்து காலகாலத்தில் சீக்கிரமாக சிக்கல்லாம் இல்லாமல் விரைவாக நடந்தேறுங்க. அதே போலங்க களத்திரக்காரகன் வந்து சுக்கிரன் இருக்கார் இல்லையா, அவர் தனித்து இருக்கும் ஜாதகங்களுக்கும், அப்புறம் வந்து சுப கிரக சேர்க்கையோடு இருக்கிறதுக்கும், அப்புறம் வந்து சுப கிரக பார்வை பெற்ற ஜாதகர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் காலகாலத்தில் திருமணம் வந்து எளிதாக நடக்கும். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. சுப கிரகங்கள்லாம் பார்வை இருக்கணும். அதே போல் தனித்து இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது சுப கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலும் நல்ல சீக்கிரமாக அவங்களுக்கு கல்யாணம் நடந்துக்குங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து லக்னத்திற்கு ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் சுப கிரகங்களாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் அப்போ வந்து ரெண்டு பேர் ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு விரைவில் வந்து திருமணம் நல்லபடியாக நடந்து நல்லாவே வாழ்கிறாங்கங்க. தாமதமாக திருமணம் நடக்கிற அமைப்பு பற்றி பின்னால் சொல்கிறேங்க, நான் அடுத்து கடைசியில். சரிங்களா? இப்போ வந்து திருமணம் செஞ்சுட்டா அவங்க நல்லா வாழணும் இல்லையா, லாபகரமாக இருக்கணும் இல்லையா அவங்க வாழ்க்கை. அவங்களுக்கு எப்படின்னா லக்னத்துக்கு ஏழு, ஏழாம் இடத்தை குரு பார்வை செய்யணுங்க. அல்லது ஏழுக்குடையவனை குரு சேர்க்கை அல்லது பார்வை செய்ய திருமணத்தால் லாபம் உண்டுங்க. கண்டிப்பாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. என்னென்னா லக்னத்துக்கு ஏழு ஏழாம் இடத்தை வந்து குரு பார்க்கணுங்க. அப்புறம் வந்து குரு வந்து ஏழுக்குடையவனோடைய சேர்ந்திருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணத்தால் லாபம் இருக்குங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்க ஜாதகருக்கு வந்து என்ன பண்ணு, கிரக அமைப்பெல்லாம் இருக்க ஜாதகருக்கு என்ன பண்ணுங்கன்னா, திருமணம் ஆன நாள் முதல்லேருந்து அவங்களுக்கு வந்து விருத்தி அடையிறத வந்து கண்கூடாக நீங்கள் பார்க்கலாங்க. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, லக்னத்திற்கு ஏழில் இருக்கிற கிரகம் இருக்கு இல்லைங்களா, ஆட்சி உச்சம் அடைந்தாலும் மேற்படி ஏழுகளுக்குடைய கிரகம் வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது பதினொன்றில் இருந்தாலும் அவங்க அல்லது பார்த்தாலுமே சேர்க்கை பெற்றிருந்தாலுமே சரிங்க, திருமணத்தால் அவங்களுக்கு லாபம் உண்டுங்க. திருமணத்துக்கு பின்னால் அவங்க வாழ்க்கை வந்து படிப்படியாக உயர்ந்து வருங்க. சரிங்களா? அதே போல் தனுசு லக்னம் கொண்டவங்களுக்கும் திருமண யோகம் இருக்கும். திருமணத்துக்கு பிறகு நல்லா அவங்களுக்கு யோகம் இருக்குங்க. அதாவது லக்னத்துக்கு ஏழுக்கு உடையவன் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும், அது தனி இதுங்க. அந்த மாதிரி இருந்தாலே அவங்களுக்கு வாழ்க்கை உயரும். அதே போல் ஏழுக்குடைய கிரகத்தை வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது பதினொன்று இதில் வந்து போய் அமர்ந்தாலும் சரிங்க, அல்லது அவங்களால பார்க்கப்பட்டாலும் சரி, அவங்களுடைய சேர்க்கை இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு லாபமாகவே அமையுங்க. வாழ்க்கை தரம் நன்றாக உயர்ந்து வருங்க. சரிங்களா? தாமதமான வந்து திருமணம் நடக்கிறதுக்கு வந்து சொல்லியிருந்த அமைப்பு எப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. லக்னாதிபதிக்கு ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இதில் வந்துங்க ராகு அல்லது கேது அல்லது சனி அல்லது சூரியன் அல்லது செவ்வாய் ஆகிய கிரகங்களை ஒன்று அல்லது ரெண்டு சேர்ந்திருந்தாலும் திருமணம் வந்து தாமதமாக நடத்துங்க நடக்குங்க. அப்புறம் களத்திரக்காரன் சுக்கிரன் இருக்காங்க இல்லைங்களா, சூரியன் சம்மந்தப்பட்டிருந்தாலும் அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தாலும் வந்து கல் திருமணம் அதே தாமதமாக நடக்கும். அதே டைமில் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமெல்லாம் ஏற்படுங்க. ஆனால் வந்து பின்னால் நல்லா இருப்பாங்கங்க.